மாநில நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தினால் மதுவால் ஏற்படும் மரணங்கள் குறையும் என பாமக வழக்கறிஞர் பாலு கூறியுள்ளார்.
தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுபான கடைகளை மூட வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதை வரவேற்றுள்ள பாமக செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான கே. பாலு இந்த தீர்ப்பு அனைத்து தரப்பிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்ப்பு என சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதன் மூலமாக இந்தியா முழுவதும் இந்த உத்தரவு அமல்படுத்தப்பட்டால் ஒரு மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதனால் ஏற்படக்கூடிய விபத்துகள் பெருமளவில் குறையும். உலக சுகாதார நிறுவனம் இதைத்தான் சுட்டிக்காட்டுகிறது. அந்த வகையில் இந்த தீர்ப்பு அனைத்து தரப்பினராலும் வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கிறது.
இதேபோன்று உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் தனது ட்விட்டர் வலைதளத்தில் எழுதியுள்ள பதிவில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவால் விபத்துக்கள் குறையும் என கூறியுள்ளார். தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுபான கடைகளை மூட உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை சேலத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். உச்சநீதிமன்ற உத்தரவை தாமதப்படுத்தாமல் மத்திய மாநில அரசுகள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என திருச்சி கல்லூரி மாணவ மாணவிகளும் வலியுறுத்தியுள்ளனர்.
மதுக்கடையில் அகற்றணும்னு சொல்லி வந்திருக்குது. இது பொண்ணுங்கள் சார்பாக வந்து நாங்கள் இதை முழுமையாக ஏற்றுக்கிறோம். இப்போது இந்த குடிச்சிட்டு அவங்கெல்லாம் என்ன ரோட்டில் நெடுஞ்சாலையில் வந்து அவங்க குடிச்சிட்டு விபத்துக்கு உள்ளாகுறாங்க. இது பெண்களோட குடும்பத்தில் வந்து அவங்களோட குடும்பம் வந்து சீரழிஞ்சிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட குடும்பம் வளராமல் கீழே தாழ்ந்து தான் போயிட்டுருக்கு. இதனால் பொண்ணுங்களோட படிப்பு பாதிக்கப்படுது, அவங்களோட குடும்ப சூழ்நிலை பாதிக்கப்படுது, நிறைய விபத்துக்கு உள்ளாகுறாங்க குடிக்கிறவங்கெல்லாம்.
இதேபோன்று உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்றுள்ள நெல்லை மாவட்ட மக்கள் நெடுஞ்சாலைகளில் உள்ள 110 மதுபான கடைகளை அகற்ற மாநில அரசு உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த மதுவால் நம்ம மாநிலம் ரொம்ப மோசமான நிலையில் இருந்துகிட்டு இருக்கிறது, பின்தங்கி கொண்டிருக்கிறது. இந்த மது கடைகளை படிப்படியாக ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள், இந்த மதுக்கடைகளை படிப்படியாக என்ன செய்ய வேண்டும், மூட வேண்டும். குஜராத் மாநிலத்தை போல் நம் மாநிலமும் தமிழ்நாடும் மது இல்லா மாநிலமாக கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு வழங்கிய இந்த உத்தரவை நீதியரசர்களுக்கு இந்த வழங்கிய இந்த உத்தரவை நீதியரசர்களுடைய வழங்கிய உத்தரவை நான் வரவேற்கிறேன்.
இது பற்றி நெல்லை மண்டல டாஸ்மாக் மேலாளர் ஐயப்பனிடம் நமது செய்தியாளர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது, நெடுஞ்சாலை மீது அமைந்துள்ள கடைகளின் விவரங்கள் மற்றும் பள்ளிகள், வழிபாட்டு தலங்கள் ஆகியவற்றின் அருகில் உள்ள கடைகள் விவரங்கள் அரசுக்கு அளிக்கப்படும் என தகவல் தெரிவித்துள்ளார்.